குழந்தை உண்டான்னு சொன்னோடனே தண்ணி குறவு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. தாய்க்கு தண்ணி கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லி.
ஓ!
அப்போ தண்ணி கம்மியாக இருக்குன்னு சொன்னோடனே குழந்தைக்கு வளர்ச்சியும் ரொம்ப கம்மியாக இருக்குது, இப்படியே போச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு குழந்தை இதாயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க.
ம்.
அப்படி சொன்னபோது ரொம்ப நர்வஸாக இருந்தேன். ரொம்ப கஷ்டப்பட்டு மன உளைச்சல் அப்படி இருந்தேன். அப்போ என்ன செய்யலாம்னு சொல்லி டாக்டர் கேட்கும்போது நீங்கள் கொஞ்சம் சத்துள்ள ஆகாரங்கள் நல்லா வாங்கி கொடுத்தீங்கன்னா, இயற்கையாக சத்துள்ள ஆகாரங்கள் நல்லா கொடுக்கணும், கொடுத்தீங்கன்னா நல்லா இதாகும்னு சொல்லும்போது சத்துள்ள ஆகாரம் வாங்குறதுக்கு என்கிட்ட காசு கிடையாது.
ஆ.
அப்போ வந்து சாப்பாட்டுக்கும் ரொம்ப கஷ்டம்.
ம்.
அப்போ பழங்கள் கொடுக்கறதுக்கு சத்துள்ள ஆகாரம் கொடுக்கும்போது எனக்கு க கிடையாது. ஒவ்வொரு தோட்டத்துலையும் போய் திருடி தான் கொண்டு எடுத்து வந்து கொடுப்பேன். திருடினா இப்போ நம்ம வேலைக்கு போகிறோம், வேலைக்கு போகிறதுல என்ன, எங்கள் ஊர் கன்னியாகுமரி, அதனால் அங்கே வந்து தோட்டங்கள் இருக்கும்ல, வர வழி வழியில் ஒவ்வொன்றா எடுத்துகிட்டு கொண்டு வந்து செய்து கொடுப்பேன்.
ஆ. ஆ. ம். திருடுனதுக்காக நீங்க வருத்தப்பட்டது உண்டா?
தி திருடினதுக்காக நான் வந்து சாப்பாட்டுக்காக தான் திருடியிருக்கேன். மற்றபடி வேறு எதுக்கும் ஒரு யார் ஒரு காசு பக்கத்தில் இருந்தாலோ எது இருந்தாலோ வாய்ப்பு இருந்தாலோ திருட மாட்டோம்.
ம்.
அதை வந்து அப்படி இருந்தால் கூட எடுத்து கொடுத்துருவோம், கூப்பிட்டு சொல்லிடுவோம்.
ம்.
அந்த சாப்பாட்டுக்காண்டி தான் திருடினதே தவிர மற்றபடி வேறு எதுக்காண்டியும் திருடினது கிடையாது.
ம். இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல இப்படி ஒரு மனிதர் நீங்க கடந்து வந்திருக்காங்கம்போது, இத நீங்க எப்படி பார்க்குறீங்க?
சாப்பாடுக்காக தானே, பசிக்காக தானே, ப என்னோட பொண்டாட்டி பசங்களை பார்த்துக்கணுன்றதுக்காக தானே எடுத்தாங்க. ஸோ எனக்கு இது தப்புன்னு தெரியல.